சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கான ஒரு எச்சரிக்கை செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன் கைகளில் இருக்கின்ற ஒரு முக்கியமான பொருள் உன்னிடத்திலிருந்து திருடு போகப் போகின்றது. அதை உன்னிடத்திலிருந்து திருட வேண்டும் என்று ஒரு கூட்டமே அங்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன் சாயப்பாவாகிய நான் சொல்வதை கேட்டு இந்த பொருளை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கையை நீ இழக்க நேரிடும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய இழப்பை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா உன்னிடத்தில் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதை ஒரு அடி பெறாமல் நான் அப்படியே சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு நீ என்ன முடிவு எடுக்க வேண்டுமோ அந்த முடிவினை எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள். உனக்காக என்ன நடத்திட்டாலும் அந்த இடத்தில் உன் அப்பா நான் நிற்கிறேன் அல்லவா? ஒரு விஷயத்தை ஒருவரிடம் இருந்து திருட வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு எத்தனை மன தைரியம் இருக்க வேண்டும், எத்தனை மன தைரியத்தோடு இவர்கள் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள். இந்த அளவில் கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் அதனை உன் சாயப்பாவாகிய சட்டென்று உன்னிடத்தில் யார் என்று எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? இவர்களின் உண்மையான குணங்களை நான் என்னவென்று உனக்கு சொல்லிவிட்டால் தானே உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் இனிமேல் நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த சாயப்பாவினுடைய மிகப்பெரிய விருப்பம். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை தேடி வந்த நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். காலத்தின் கட்டாயம் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்துவிட்டது. ஆனால் இனியும் அதை நடக்க நாம் அனுமதிக்க கூடாது. உன்னிடத்தில் எதையும் பறிந்து விடலாம் என்று உன்னை எளிதாக நினைத்து விட்டார்களா? எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னிடத்திலிருந்து பறித்து உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் எளிதாக எண்ணி விடுவார்களா? இனிமேலாவது என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் சட்டென்று அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். இதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு விட வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எண்ணி வருந்தாமல் நடந்ததையெல்லாம் நீ உறுதியாகவும் உண்மையாகவும் புரிந்து கொண்டால் போதும். அதுவே உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இதுவே எந்த நேரத்திலும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நாம் எதிர்பார்ப்பது இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்துவிட்டால் போதும். அதுவே நம்மை நெகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை எப்பொழுதும் நீ உணர்கின்றாய். அதற்கிடையில் இது போன்ற கஷ்டங்கள் இது போன்ற மனிதர்களால் உனக்கு நடந்து கொண்டிருந்தால் என்ன செய்ய முடியும்? நாமும் இந்த வாழ்க்கை எப்படித்தான் எதிர்கொள்ள முடியும் என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதற்குமே நீ இந்த வாழ்க்கையை எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி எதுவானாலும் நீயாக எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபொழுதும் அடுத்தவர்களை நீ ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு எப்பொழுதும் மரணம் கிடையாது. ஆரம்பத்தில் நிச்சயமாக சோதனைகள் வரும், ஆனால் முடிவில் உண்மைதான் வெல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொண்டால் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த மாற்றங்களை நான் சர்வ நிச்சயமாக தெளிவாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக நிகழத்தான் போகின்றது. இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் கடந்து நீ வாழத்தான் போகின்றாய். ஆனாலும் உனக்குள் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னால் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ அத்தனையும் உனக்கானதாக சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். உன்னிடத்திலிருந்து இவர்கள் திருட நினைப்பது என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய சந்தோஷத்தை திருட நினைக்கிறார்கள். எதையுமே எதிர்கொள்கின்ற உன்னுடைய மன தைரியத்தை திருட நினைக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற ஒரு பிரச்சனை, நீ மனமுடைந்து நிற்பதை தெரிந்து கொண்ட இவர்கள் எப்படியாவது உன்னை இந்த நிலையிலிருந்து தள்ளிவிட வேண்டும். இதுதான் சரியான சந்தர்ப்பம். நிச்சயமாக உனக்குள் மிகுந்த மாற்றத்தை கொடுத்து உன்னை மிகுதியான துன்பத்திற்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று இவர்கள் எண்ணுகிறார்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலை உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுத்து விட்டால் போதும் என்று நினைத்து விட்டார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கையின் வேதனைகளை நீ கண்டுவிட்டால் போதும் என்று நினைக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்குள் துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். எப்படியாவது உன் சந்தோஷத்தை பறித்து விட்டோம் மாட்டோமா, அதன் பிறகு உனக்கு வாழ்க்கையின் எவ்வளவுதான் நல்லதே நடந்தாலும் அதை நிச்சயமாக உன்னால் உணர முடியாதபடிக்கு இவர்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் தந்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தைரியம், உன்னுடைய நம்பிக்கை, உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் இவை எல்லாம் உனக்கு வருகின்ற பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வருகின்ற பல சோதனைகளிலிருந்து உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இதையெல்லாம் தாண்டியும் நீ இந்த வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை நீ பெற வேண்டும் அல்லவா? இனிமேல் என் குழந்தை எதற்கும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று எடுத்துச் சொல்ல முடியும். நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் இனி உனக்கு நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய்.
உன்னிடத்திலிருந்து இவர்களை இவர்கள் இதை எப்படி திருடப் போகிறார்கள் என்று தானே யோசிக்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் நான் என்னுடைய நம்பிக்கையை இழந்து விடுவேனா? யார் என்ன சொன்னாலும் இந்த வாழ்க்கையில் எனக்கு இருக்கின்ற எண்ணங்களை நான் விட்டு விடுவேனா என்று நீ கேட்கலாம். அதைதானே நீ செய்து கொண்டிருக்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் மனதளவில் அத்தனை விஷயங்களையும் உடனே நீ நம்பத் தொடங்கி விடுகின்றாய். யார் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் கொடுத்தாலும் அதுதான் உண்மை என்று நீ நம்பி விடுகின்றாய். யாராவது உன்னிடத்தில் கொஞ்சம் அமைதியாகவும் கருணையோடும் பேசினால் உன் மீது அன்பு கொண்டவர்கள் போல நடித்தாலும் உடனே அதனை நம்பி விடுகின்றாய். இப்படி இந்த வாழ்க்கை இத்தனை தொலைவு வந்துவிட்டது. இனியும் என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணமும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. யாராவது நம்மிடத்தில் அன்போடு பேசினாலும் சரி, எந்த மனநிலையில் உன்னோடு இதை சொன்னாலும் சரி, என் குழந்தை, நீயும் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு தகுந்தாற்போல நடந்து கொள்ள வேண்டுமே தவிர தேவையில்லாத அவர்களின் வார்த்தைகளை நீ ஒத்துக்கொள்ளும்படி ஒருபோதும் நடந்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நான் ஒவ்வொரு மாற்றங்களையும் தர வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு என்றோ வந்துவிட்டேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு நான் என்றோ வந்துவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சரியான தருணத்தில் இவர்கள் பேச்சை கேட்டு நீ எதையும் தொலைத்து விடாதே. இவர்கள் என்ன சொன்னாலும் இதையெல்லாம் நம்பி இந்த வாழ்க்கையில் எதையும் நீ இழந்து விடாதே. உன்னோடு உன் சாயப்பா இருக்கும்பொழுது உனக்கு என்ன பயம்? நான் இருக்கும்பொழுது உனக்கு எதை பற்றிய கவலை? எது வேண்டா, எது நடந்தாலும் அங்கே உன்னை மீட்டெடுக்க நான் வருகின்றேன். என்னவெல்லாம் உனக்கு நடந்திட்டாலும், இனி என்னவாக இந்த வாழ்க்கை உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்திட்டாலும் அத்தனைக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். யாரும் எதையும் சொல்லி உன் மனதை மாற்றிவிடக்கூடாது. அதன்படி நீ நடந்து கொள்ள பழகு. யார் என்ன சொன்னாலும் அதில் நீ உனக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக இனிமேல் உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னை தெளிவுபடுத்தும். தேவையற்ற சிந்தனைகளை உனக்குள் இருந்து எடுத்துவிடும். உனக்குள் இருக்கின்ற நல்ல மாற்றங்களை உனக்காக உறுதிப்படுத்தி கொடுக்கும். எப்பொழுதும் போல நீ உன் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளின்படி நடந்து கொண்டிருந்தால் யாருடைய எதிர்மறையான வார்த்தைகளும் உனக்குள் இருக்கின்ற நேர்மறைகளை உன்னிடத்திலிருந்து பிடுங்கிக் கொண்டு விடாது. உனக்குள் பல உண்மைகளை நிச்சயமாக இவையெல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என்று சொல்லி என் குழந்தை, நீ எதற்கும் வருத்தப்படாமல் சரியானபடி இந்த வாழ்க்கையை நடத்திவிட நீ முயற்சிகளை செய்து கொண்டே இருந்துவிட்டால் போதும். வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவைப்பட போவதில்லை என்று சற்றென்று நிதானமாக முடிவெடுத்து உன் வாழ்க்கையை நீ உன் கைக்குள் வைத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.